கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வேத வார்த்தை லேவியராகமம் பத்தொன்பது பதினேழு. உன் சகோதரனை உன் உள்ளத்தில் பகையாயாக. ஆ பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் நண்பரிடத்துல, உறவினர்களிடத்துல, அநேகரிடத்துல நீங்கள் நன்மையான காரியங்கள் சிரித்த முகத்தோடு நீங்கள் பேசலாம். ஆனால் அவர்களை குறித்து உள்ளத்துல ஒரு பகை இருக்கும், ஒரு கசப்பு இருக்கும், ஒரு வைராக்கியம் இருக்கும். இன்றைக்கு இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது, உன் சகோதரனை உன் உள்ளத்துல கூட நீ பகையனாய் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஒருவேளை உங்கள் சகோதரனையோ நண்பனை குறித்து உங்க உள்ளத்துல கசப்போ வைராக்கியமோ பகையோ இருந்தால் இந்த நாளிலே அதை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த தெய்வத்திற்கு அது பிடிக்காத ஒரு காரியம். ஆகையால் உள்ளத்துல கூட உன் சகோதரனையோ நண்பனையோ பகையாளியா வைத்துக் கொள்ளாதீர்கள். சத்துருவையும் சிநேகிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். அனைவரையும் சிநேகிப்போம், பகையாளியா யாரிடத்தில் நாம் இருக்க வேண்டாம். கர்த்தர் உங்களோடு கூடியிருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.